அந்த மாசம் கொடுக்குற ஒரு குறைந்தபட்சம் ஒரு நூறு ரூபாய் தானத்துக்கு எத்தனை பேச்சு பேசுறோம்? அப்படிலாம் பேசாதீர்கள், பேச வேணாம். அந்த நூறு ரூபாயில நம்ம ஒண்ணும் குறைஞ்சிட மாட்டோம். அது நம்ம புண்ணிய கணக்குல தான் சேரப்போகுது. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, மாசம் மாசம் நூறு ரூபா நூறு ரூபான்னு தானம் பண்ற நாம தர்மம் குறைக்கிற நிலையில தானே நம்மள murugan வச்சிருக்கான் இல்லையா? நம்மள மாதிரி ஆயிரம் பேர்கிட்ட யாசகம் வாங்குகின்ற அவர்கள் இன்னும் யாசகம் வாங்குகின்ற நிலையிலேயே, ஞானம் பெறாத நிலையிலேயே, அட மாசம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பாரிச்சிட்டோம்யா, அஞ்சாயிரம் ரூபாய் வீட்டுல வச்சு அஞ்சாயிரம் ரூபாயில தெருவுல ஒரு கடையை போட்டு ஒரு வாழ்க்கையை நடத்துவோங்கிற ஒரு அறிவு இல்லாம அவன் வாழ்றானே, அவனுக்கும் சேர்த்து நாம இறைவனை வேண்டணும் ஐயா. அதனால யாசகம் கேட்கிறவனை பார்த்து நாம ரொம்ப ஏளனமா நினைக்க கூடாது. நம்ம கர்ம வினையோட பங்காளி அவன். நம்மள்ட்ட தானா வந்து கேட்கிறான், உன் வினையை கொஞ்சம் கொடு.